Hello friends, welcome to Samayal Room. இன்றைக்கி வந்து வாழைப்பூ கோலா உருண்டை செய்யலாம். அதுக்கு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கங்க. அடுத்ததாக நம்ம சுத்தம் செஞ்ச வாழைப்பூவை இதோடு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். இந்த வாழைப்பூ சுத்தம் செய்கிறது எப்படின்னாக்கா, இந்த வாழைப்பூவில் இருக்க நரம்புங்கிற கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும் அந்த பகுதியையும் தொப்புளுங்கிற பகுதியையும் எடுத்துட்டு தான் நம்ம வந்து சமைக்க ஆரம்பிக்கணும். ஏன்னா இது சீக்கிரமாக வேகாது. அப்படியே செஞ்சோம்னாக்கா வயிற்ற வலிக்கும். அதனால் அதை எடுத்துட்டு தான் சமையல் பண்ணணும். இப்போ இது கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. சேர்த்துக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த வாழைப்பூ மஞ்சள் பொடியையும் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஒரு கால் டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. ஏன்னா வந்து இந்த வாழைப்பூ இதிலே வெந்துடணும். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிட்டா போதும். ஸ்டவ்வை சிம்மில் வச்சு ஒரு மூடியை போட்டு வேக வைங்க. அடுத்ததாக ஒரு கடாயில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கங்க. சேர்த்துக்கிட்டு பத்து சின்ன வெங்காயம், பொட்டுக்கடலை, பச்சை மிளகா, கருவேப்பிலை, இஞ்சி, பூண்டு இதை போட்டு நம்ம வந்து நல்லா வதக்கிடலாம். சின்ன வெங்காயம் தான் போடணும், பெரிய வெங்காயம் போடக்கூடாது. ஒரு கால் டீஸ்பூன் சோம்பையும் இது கூட சேர்த்துக்கங்க. சேர்த்துக்கிட்டு நல்லா வந்து வதக்கிடுங்க. அடுத்ததாக ஒரு அரை டீஸ்பூன் கசகசாவும் இது கூட சேர்த்துக்கங்க. கசகசா ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கோங்க. மூணு கிராம்பு போட்டுக்கோங்க. சின்ன துண்டு பட்டை சேர்த்துக்கோங்க. சேர்த்துக்கிட்டு இதை நல்லா வந்து நம்ம வதக்கிடலாம். இப்போ இது நல்லா ஆறட்டும். இப்போ வந்து வாழைப்பூ நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இப்போ இது வந்து ஆறுனதுக்கப்புறம் இந்த வாழைப்பூ வந்து ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் அரைக்கணும். இந்த வாழைப்பூவை வந்து ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் விழுதாக தான் வந்து அரைக்கணும். கொஞ்சம் கரகரன்னு தான் நம்ம அரைக்கணும். இப்போ இது கூட நம்ம வறுத்தம் பார்த்திங்களா, சின்ன வெங்காயம், பொட்டுக்கடலை, இஞ்சி, பூண்டு இதையும் இது கூட சேர்த்து நம்ம வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது கூட உப்பு சேர்த்துக்கங்க. இப்போ இதை விழுதாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இதை அரைச்சாச்சு. ஒரு தட்டில் இதை மாற்றிடலாம். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. இது கூட பொடியாக நறுக்கின வெங்காயத்தையும் சேர்த்துக்கங்க. அடுத்ததாக தேங்காய் துருவல், ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும் தேங்காய் துருவல், பழைய தேங்காய் போடக்கூடாது. அடுத்ததாக மூணு டீஸ்பூன் அரிசி மாவும் இது கூட சேர்த்துக்கங்க. ஏன்னா வந்து இந்த வாழைப்பூ கோலா உருண்டை ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கிறதுக்காக இந்த அரிசி மாவை நான் சேர்க்குறேன். இது கூட உப்பு சேர்த்துக்கங்க.
ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப வாசனையாக இருக்கும் இந்த வாழைப்பூ கோலா உருண்டை. செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இப்போ இதை நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிடணும். இப்போ வறுக்கிறதுக்கு ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துடலாம். இப்போ ஒன்று ஒன்றா கோலா உருண்டைகளை இதில் போட்டு எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துடலாம். ஸ்டவ்வை சிம்மில் வச்சுக்கோங்க, ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க. ஏன்னா வந்து உள்ளே வேகாமல் போயிடும். அதனால் சிம்மில் வச்சு பொறுமையாக வறுத்தெடுங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த வாழைப்பூ கோலா உருண்டை. செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இப்போ இது வந்து நல்லா ப்ரௌன் கலர் ஆனதுக்கப்புறமா நம்ம ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சு அதில் எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வந்துடுச்சு. நான் வந்து ஸ்டவ்வை வந்து சிம்மில் தான் வச்சுருக்கேன். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு இந்த வாழைப்பூ கோலா உருண்டை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சமையல் ரூமுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ ரெடி ஆயிடுச்சு, நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இப்போ இதை எடுத்துடலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நீங்களும் செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.